Almaa Herbal அப்படிங்கிற யூடியூப் சேனலை போய் Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. நண்பர்களே வணக்கம். மனமது செம்மையானால் மந்திரங்கள் தேவையில்லை, தன்னை அறிய தனக்கொரு கேடில்லை. இதெல்லாம் சான்றோர் வாக்கு. நம்முடைய முன்னோர்கள் மனதை பற்றி சொல்லும் பொழுது எண்ணம் போல் வாழ்வு என்று சொல்கிறார்கள். உன் எண்ணம் எப்படி இருக்கிறதோ அப்படியே உன் வாழ்க்கை அமையும் என்று சொல்கிறார்கள். நீ நல்லவனாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உன் மனம் நல்லதையே சிந்திக்க வேண்டும். நீ தீயவனாக மாற வேண்டும் என்று சொன்னால் உன் மனம் தீயவற்றை சிந்திக்க வேண்டும். நீ எதை சிந்திக்கிறாயோ அதை மட்டுமே செயல்படுத்துகிறாய். இந்த மனம் வாழ்க்கையில் முக்கிய இடத்தை பிடிக்கிறது, அதுவே முதலிடத்தையும் பிடிக்கிறது. எண்ணம் போல் வாழ்க்கை என்று சொன்னால் நீ எதை நினைத்து இன்றைய நாளை தொடங்குகிறாயோ அதுவே நடந்து தீரும். காலையில் எழுந்திருக்கும் பொழுதே மகிழ்ச்சியாக நீ இருந்தாய் என்று சொன்னால் நீ இரவு உறங்கப் போகும் வரை மகிழ்ச்சியாகத்தான் இருப்பாய். காலையில் எழுந்திருக்கும் பொழுதே கடங்காரன் வந்து விடுவானே என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தால் நிச்சயமாக கடங்காரன் வந்து விடுவான், உன்னால் கடனை அடைக்க முடியாது. ஆனால் எழுந்திருக்கும் பொழுதே இன்றைக்கு கடங்காரன் வருவான், அந்த கடனை நான் கொடுத்து விட வேண்டும் என்கின்ற வைராக்கியத்தோடு நீ எழுந்திருந்தால் அந்த கடனை நீ கொடுத்து விடலாம். நீங்கள் தான் முடிவு செய்கிறீர்கள் உங்கள் வாழ்க்கையை, மற்றவர்கள் முடிவு செய்ய இயலாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்று சொன்னான் வள்ளுவ பெருமான். அதாவது எதுவாக இருந்தாலும் நீ சிந்தித்து செயல்படுத்த வேண்டும். உன் சிந்தனை தான் வாழ்க்கையாக அமைய வேண்டும். அந்த சிந்தனையை எப்படி நீ கொண்டு வர வேண்டும் என்பதற்கு அடுத்தவர்களுடைய துணையை நீ நாடுவதை விட, அடுத்தவர்களுடைய யோசனைகளை, ஆலோசனைகளை, உபதேசங்களை நீ கேட்பதை விட நீ அமர்ந்து யோசித்துப் பார், என்ன செய்ய வேண்டும். உனக்கு ஒன்றும் புலப்படவில்லை, குழப்பமாக இருக்கிறது என்று சொன்னால் அடுத்தவர்களுடைய ஆலோசனையை கேள். அந்த ஆலோசனையை உன் மனதில் இட்டு இது சரியா தவறா என்ற யோசனை செய்த பிறகு, உன் மனதில் இட்டு யோசனை செய்த பிறகு அதை செயல்படுத்து. நீ எடுக்கும் முடிவே உனக்கு தீர்ப்பாக அமைகிறது. நீ நல்ல முடிவெடுக்கிறாயோ கெட்ட முடிவெடுக்கிறாயோ அத்தனையும் உன்னை சார்ந்ததே, அடுத்தவர்களை சார்ந்தது அல்ல. இதை நினைவில் வைத்துக்கொள். மனத்தை பற்றி பேசுவது என்று சொன்னால் பேசிக்கொண்டே போகலாம். இதோடு இன்றைக்கு நிறுத்திக் கொள்வோம். நாளை வேறொரு விஷயம் பேசுவோம்.